ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா பூ போல் சாஃப்டாக வெள்ளை வெள்ளையர்னு இடியாப்பம் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுகளோட எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இடியாப்பத்துக்கு மாவை முதல்ல பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் தான் இன்றைக்கி நான் மாவை அளந்து சொல்கிறேன். இடியாப்பம் மாவு தான் ரெடிமேட் மாவாக எடுத்துருக்கிறேன். இடியாப்பம் மாவு வாங்கி செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மலாக அரிசி மாவில் செய்ய போகிறீங்கன்னா லேசாக வறுத்துட்டு அதை வந்து சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. லேசாக சூடு ஏற்றுனா போதும், அந்த அரிசி மாவை ரொம்ப வறுபட வேண்டாம். நான் இப்போ மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு மாவு சேர்க்க போகிறேன். அதுக்கு தண்ணி எந்த அளவுக்கு சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மெஷரிங் கப்பில் மூணு கப்புக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அதாவது நம்ம ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நீங்கள் கிண்ணம் டம்ளர் எதில் அளந்து எடுத்தாலும் சரி, ஒன்றுக்கு ஒன்றரை கணக்குக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி நல்லா சூடேறட்டும் இந்த அளவுக்கு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூனுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். மாவு நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து வந்ததும் ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதித்து வந்திருக்கு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி கீழே வச்சிடலாம். நம்ம அடுப்பில் வச்சு நம்ம கிளற வேண்டாம், கீழே இறக்கி வச்சுட்டு கிளறலாம். இப்போ அரிசி மாவை ஒரு கப்புக்கு முதல்ல சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கட்டிகள் விழாது, நீங்கள் பயப்படாமல் மிக்ஸ் பண்ணலாம். திரும்பவும் ஒரு அரை கப்புக்கு மாவு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக சேர்த்துட்டா மிக்ஸ் பண்ண கஷ்டமாக இருக்கும். அதனால் பாதி அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்த பிறகு திரும்பவும் மீதி இருக்கிற மாவை போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற பாதி மாவையும் கொட்டிட்டேன், மொத்த மாவையும் சேர்த்துட்டோம். நம்ம சேர்த்த தண்ணியும் அந்த மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். கொதிக்கிற சூட்டுக்கு இருந்ததுனால கையில் வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறுனதும் நம்ம கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஒரு மிதமான சூட்டுக்கு வரட்டும். மூடி வச்சாதான் மாவு காயாமல் இருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்திருக்கு. கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஒரு முறை. கட்டிகள் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு மாவை. இந்த அளவுக்கு மாவை பர்ஃபெக்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இடியாப்பம் பிழியிற குழல் எடுத்துருக்கேன். இடியாப்பம் ஆச்சு. இதை அந்த குழலில் நல்லா செட் பண்ணி மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். மாவு பிசையும் போது தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். கொதித்த பிறகு தான் அந்த மாவை சேர்க்கணும். நீங்கள் மிதமான சூட்டில் சேர்த்துட்டிங்கன்னா மாவு சாஃப்ட்னஸ் வராது. நல்லா ஒரு பெரிய உருண்டை மாவை எடுத்து இந்த குழலுக்குள்ளே செட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக குழல்ல மாவை செட் பண்ணியாச்சு. இடியாப்பம் வேக வைக்கிற தட்டு இந்த மாதிரி கண்ணு கண்ணாக இருக்கும். இதில் கொஞ்சமாக நெய் அப்படின்னா எண்ணெயை அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம். நல்லா வெள்ளை வெள்ளையர்னு நூல் மாதிரி இருக்குது பாருங்கள், கட்டாகாமல் வருது. நம்ம பக்குவமாக இந்த மாவை பிசைஞ்சு எடுத்ததுனால தான் இந்த மாதிரி வருது. நீங்கள் கரெக்டான பதத்தில் மாவை நான் சொன்ன அளவுகளோட மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இடையில இடையில கட்டாகாமல் வரும். இடியாப்பம் வெந்தாலும் நல்லா சாஃப்டாக பூ போல் இருக்கும். இதெல்லாமே காரணம் நம்ம மாவை பிசைஞ்சு எடுக்கிறத பொறுத்து தான்.
இப்போ நான் வந்து இந்த தட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலு இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த இடியாப்பத்தை வேக வைக்கிறதும் முக்கியமான டிப்ஸ் ஒன்று இருக்குது, அதை சொல்கிறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்காமல் நம்ம உள்ளே செட் பண்ணக்கூடாது. தண்ணி லேசாக சூடானதும் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இடியாப்ப தட்டை உள்ளே வச்சாச்சு. அஞ்சே நிமிஷம் தான், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இடியாப்பம் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்து வெளியில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆறதும் இதை எடுத்து பார்ப்போம் பாருங்கள். அப்படியே அழுக்காக வருது, கீழே கொஞ்சம் கூட ஒட்டலை. இந்த சாஃப்டான இடியாப்பத்தை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். இந்த இடியாப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக ஆப்பம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வெஜ்ஜில் தக்காளி குருமா, வெஜிடபிள் குருமா நல்லாயிருக்கும். நான்வெஜ்ஜில் ஆட்டுக்கால் பாயா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த இடியாப்பத்தை நீங்கள் உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.